Audio Jungle.
அனைவருக்கும் இனிய தமிழ் வணக்கம். ழகரம் தொலைக்காட்சி வழியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு என்னென்னா, இந்த மயங்கொலி எழுத்துக்களில் லகர வரிசை எழுத்துக்கள் தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம போன பதிவில், அதுக்கு முந்தின பதிவில், அதுக்கு முந்தின பதிவில் 3 பதிவுகளில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, டன்னகரம், ரன்னகரம், தன்னகரம் பார்த்துட்டோம். அதை நம்ம பயிற்சி பண்ணி இருப்போம், பயிற்சி பண்ணிக்கிட்டு இருப்போம். இந்த பயிற்சியில் வெற்றி அடைந்து நல்ல மதிப்பெண்களை பெறுவோம் என்று நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த மயங்கொலி எழுத்துக்களில் இருக்கக்கூடிய லகர வரிசை. லகரம்னா சின்ன லான்னு சொல்லுவோம், பெரிய லான்னு சொல்லுவோம், அப்புறம் ழகரம்னு சொல்லுவோம். இதுக்கு இலக்கண முறைப்படி பெயர்கள் இருக்குது. நம்ம எப்படி இந்த டன்னகரத்துக்கும் ரன்னகரத்துக்கும் தன்னகரத்துக்கும் பெயர் பார்த்தோமோ அதே போல் இங்கே இந்த சின்ன லா என்று சொல்லக்கூடிய இந்த லாவுக்கு தனி லகரம்னு ஒரு பேர் இருக்குது. இன்னொரு பேரும் இருக்குது. இந்த லா வந்து வாவை போலவே இருப்பதால் ஓரளவுக்கு வா போலவே இருந்தால் வகர லகரம்னு சொல்லலாம். ஆனால் இங்கே தனி லகரம் என்று சொல்வது சால சிறந்ததாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா பொதுலகரம். இந்த பொதுலகரம் வந்து இந்த ரன்னகரம் மாதிரியே இருக்கும் கொஞ்சம். அதனால் அது நகர லகரம்னு சொல்லலாம். ஆனால் இங்கே பொதுலகரம் என்று சொல்வதே சால சிறந்ததாக இருக்கும். அதனால் நம்ம பொதுலகரம்னே இதை அழைப்போம். அடுத்ததாக வரக்கூடிய ழகரம், இது மாவை போலவே இருப்பதால் மகர ழகரம்னு சொல்லலாம். ஆனால் சிறப்பு ழகரம் என்று சொல்வது சால சிறந்ததாக இருக்கும். ஏன்னா தமிழ் எழுத்துக்களில் தமிழ் மொழிக்கு சிறப்பு செய்யக்கூடிய ஒரு எழுத்து அப்படின்னா அது ழகரம். அதனால் அது சிறப்பு ழகரம் என்று அழைப்பதே சால சிறந்ததாக இருக்கும். இதை பார்த்துருவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் முதல்ல இருக்கக்கூடிய இந்த தனி லகரமாக இருக்கட்டும், பொது லகரமாக இருக்கட்டும், இல்லை சிறப்பு ழகரமாக இருக்கட்டும், இந்த 3 எழுத்துக்களும் ஒரு சொல்லின் முன்பு வரவே வராது, 100% வராது என்பதை நம்ம என்ன பண்ணலாம், மனதில் வைத்துக்கொள்ளலாம். ஆனால் இது சொல்லுக்கு பின்னாடி வருமா அப்படின்னா, ஒரு சொல்லுக்கு பின்பு வருமானா கண்டிப்பாக வரும். சரி, வாழ் இழ் வருதுங்களா? வாள், வாள், இந்த வாள்ன்ற கத்தி, அந்த வாள், வாள் குரங்கின் வாள் வரும். வந்தால் பொதுலகரம், வருதல் தனிலகரம். சரிங்களா? இது மாதிரிலாம் வந்து வாழ், அப்புறம் வந்து வீழ், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சொல்லின் பின்பு வரும். இந்த 3 எழுத்துக்களும் ஒரு சொல்லின் பின்பு வரும். ஒரு சொல்லின் முன்பு இந்த 3 எழுத்துக்களும் வராது. தனிலகரமோ பொதுலகரமோ சிறப்பு ழகரமோ ஒரு சொல்லின் முன்பு வராது என்பதை உறுதியாக தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் ஒரு சொல்லின் பின்பு வரும், கண்டிப்பாக 100% ஒரு சொல்லின் பின்பு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது.
இல்லைங்களா? இது தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்ததாக என்ன அப்படின்னா, இந்த தனி லகரம் என்று சொல்லக்கூடிய அந்த லகரம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த தனி லகரம் இது நம்ம முதல்ல பார்த்தோம், டன்னகரம் பார்த்தோம், ரன்னகரம் பார்த்தோம், தன்னகரம் பார்த்தோம். இந்த எழுத்துக்கெல்லாம் இப்போ தா வந்து அதுக்கு முன்னாடி நா ஒலி வந்துச்சுன்னா அது தன்னகரமாக தான் இருக்கும். டா வந்து அதுக்கு முன்னாடி நா என்ற ஒலி வந்துச்சுன்னா அது டன்னகரமாக தான் இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். ரா வந்து அதுக்கு முன்னாடி நகர ஒலி வந்துச்சுன்னா அது ரன்னகரமாக தான் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம். ஆனால் இதுக்கு அந்த விதி பொருந்தாது. ஏன்னா இது ஒலியை அடிப்படையாக வைத்து தான் நம்ம என்ன பண்ண முடியும், இதை நம்ம தெரிந்து கொள்ள முடியும். உச்சரிப்பு ரொம்ப முக்கியம், உச்சரிப்பு ரொம்ப முக்கியம். ஒன்றும் இல்லை, பயிற்சி பண்ணோம்னா எல்லாமே எளிது தான், எல்லாமே எளிது தான். சரியா? பயிற்சி நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். எப்படி இருக்கணும்? பயிற்சிக்கு முன்னாடி என்ன சொன்னோம் நம்ம? முதல்ல நம்மளுக்கு ஆர்வம் வேணும், அப்புறம் முயற்சி வேணும், அப்புறம் பயிற்சி வேணும். இந்த மூன்றும் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த லகர வரிசையும் நம்ம எளிமையாக கற்றுக்கொள்ளலாம். பிழை இல்லாமல் எழுதி அதிக மதிப்பெண்கள் பெறலாம். இப்போ பார்ப்போமா? லகரம் என்று, தனி லகரம் என்று சொல்லக்கூடிய இந்த லகரம் பார்த்தீங்கன்னா எப்படி பிறக்கும்னா, நாக்கின் இரு ஓரங்களும் தடித்து, நாக்கினுடைய இரு ஓரங்கள் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே இங்கே இந்த இரு ஓரங்களும் தடித்து மேல்வாய் அன்னத்தில் இருக்கக்கூடிய பற்கள் இருக்குது பார்த்தீங்களா, பற்களின் அடிப்பகுதியை பொருந்துவதால், அடிப்பகுதியை பொருந்துவதால் என்ன பிறக்கும்? தனிலகரம் பிறக்கும். என்ன சொல்லி பாருங்கள். காலம் லா வரும் பாருங்க, காலம் காலம் பொருந்தும் பாருங்கள். நாக்கின் ஓரங்கள் தடித்து மேல்வாய் பல் இருக்கு பார்த்தீங்கன்னா, மேல் அன்னத்தில் இருக்கக்கூடிய பற்களின் அடிப்பகுதியை பொருந்துவதால் இந்த தனிலகரம் பிறக்கும். வேறு காலம் சொல்லி பார்த்தோம். வலம் என்று, வலம்னா சுற்றுறது, வலமாக சுற்றி வருவது. அது சொல்லி பாருங்கள். வல்லம் வல் வலம் வல்லம் வருதுங்களா? இது மாதிரி சொல்லி இந்த லகரம் வரக்கூடிய எழுத்துக்களை செய்தித்தாள்களை அடிக்கோடிட்டு உச்சரித்து பார்த்தோம் என்றால் நம்ம எழுதும்போது, தேர்வுகளை எழுதும்போதோ என்ன பண்ணுவோம், சொல்லிக்கிட்டே எழுதணும் அப்படின்னாலோ கரெக்டாக இந்த நாக்கின் ஓரங்கள் தடித்து மேல் அன்னத்தில் இருக்கக்கூடிய பற்களின் அடிப்பகுதியை பொருந்துவதால் தனிலகரம் பிறக்கிறது என்பதை அறிந்து கொள்ளலாம். இது பயிற்சி மூலமாக தான் நம்ம என்ன பண்ண முடியும், நம்ம எழுத்துப்படிகளை சரி செய்ய முடியும். அடுத்ததாக இருக்கக்கூடிய பொதுலகரம் என்று சொல்லக்கூடிய லகரம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த பொதுலகரம் இதே தான் நாக்கின் ஓரங்கள் தடித்து, இதே தான் நாக்கின் ஓரங்கள் தடித்து மேல் அன்னத்தின் இந்த நடுப்பகுதியை தொடுவதால், மேல் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் பொதுலகரம் பிறக்கிறது. சொல்லி பாருங்கள். வளம், அதில் பார்த்தோம் பார்த்துங்க, வளம், இங்கே ஒரு வளம். இந்த வளம் என்னென்னா செழிப்பை குறிக்கும், செழிப்பை குறிக்கக்கூடிய வளம். வல்லம் வல்லம் வல் வளம் வல் வளம் வளம் சரிங்களா? அது சொல்லி பாருங்கள்.
கலை, கலை, கலை. இந்த நான் சொல்கிறது பயிர்கள் இருக்கக்கூடிய கலை. அந்த கலைக்கு இந்த பொதுலகரம் வரும். கலை, கலை, கல்லை, கலை. சரிங்களா? அதே மாதிரி வந்து பாலை, பாலை, ரெண்டு பாலை இருக்குது. பாலைவன பாலை, பாலைவனத்தை அந்த லை வேறு. நான் சொல்கிறது பாலைன்னா இந்த பனை மரங்களில் இல்லை தென்னை மரங்களில் வரக்கூடிய பாலை இல்ல? அந்த லை உச்சரித்து பாருங்கள். நாக்கின் ஓரங்கள் தடித்து மேலன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால், தொடுவதால் என்னென்னா பொதுலகரம் பிறக்கிறது. அடுத்ததாக என்ன பண்ணால் சிறப்பு ழகரம். இந்த சிறப்பு ழகரம் அப்படின்னா இந்த பொது ழகரம் மாதிரி தான், பிறக்கக்கூடிய இடம் ஒன்று தான். ஆனால் அங்கே அந்த நாக்கு பிறழ்வு மட்டும் வேறு மாதிரி. இது போய் நான் முதல்ல நம்ம பொதுலகரம் என்ன சொன்னால் நாக்கின் இரு ஓரங்களும் தடித்து மேலன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் பொதுலகரம் பிறக்கிறதுன்னு பார்த்தோம். இங்கே இருக்கக்கூடிய இந்த சிறப்பு ழகரம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி போவோம். நாக்கின் நுனி இங்கே நல்லா கவனிக்கணும். நாக்கின் நுனி மேலன்னத்தின் நடுப்பகுதியை போய் வருடும். எப்படி வருடும்னா நாக்கு மடியும். இந்த நாக்கு மடிந்து மேலன்னத்தின் நடுப்பகுதியை வருடும். போயிட்டு அப்படி போயிட்டு பின்னாடி போயிட்டு அப்படி முன்னாடி ழா, ழா, வாழை, வாழை, வாழ்க்கை. அது மாதிரி வரும்போது அது என்ன ஆகுன்னா நாக்கின் நுனி மேலன்னத்தின் நடுப்பகுதி அப்படியே மடிந்து, நாக்கு மடிந்து மேலன்னத்தின் நடுப்பகுதியை வருடுவதால் சிறப்பழகரம் பிறக்கிறது என்று நாம் தெரிந்து இதை சரியாக என்ன பண்ணோம் அப்படின்னா பயிற்சி பண்ணோம் அப்படின்னா, சரியாக பயிற்சி பண்ணோம் அப்படின்னா நம்ம இருந்தாலும் பேசி எவ்வளவோ பேசுகிறோம். பேசும் போதே பேசலாம். ஏய் நீ சொல்லும் போது அது என்ன அழகரம் கேட்கலாம். உங்கள் நண்பர்கள் கூட குழுவாக உட்காந்துட்டு, இல்லைனா நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கும்போது நிறைய பேசுவீங்க. சரியா? நிறைய நீங்கள் பாடத்தை கவனிக்கிறதோ பேசுகிறது தான் அதிகமாக இருக்கும். பேசும்போது இந்த ஃப்ரீயாக இருக்கும்போது, சாப்பிடும்போது, பேசும்பொழுது நீ இப்போ என்ன ழகரத்தை பயன்படுத்தின, நீ என்ன ழகரத்தை பயன்படுத்தின, இந்த ழகரத்தின் பெயர் என்ன, இந்த ழகரம் உச்சரிச்சியே, இந்த ழகரத்தின் நாக்கு போயிட்டு எங்கே தொடுறதுனால இந்த ழகரம் பிறக்கிறது, இப்படியெல்லாம் நீங்கள் வந்து என்ன பண்ணீங்கன்னா உரையாடினீங்கன்னா கண்டிப்பாக பிழைகளை என்ன பண்ணலாம், வைக்கலாம். பேசுகிறோம், பேசுகிறத பயனுள்ளதாக பயன்படுத்தி கொள்வோம். பயனுள்ளதாக மாற்றிட்டோம் அப்படின்னா அது மதிப்பெண்களாக நம்மளுக்கு என்ன கிடைக்கும், நமக்கு வந்து சேரும். சரிங்களா? பேசுகிற பேச்சை பயனுள்ளதாக பேசி நம்ம என்ன பண்ணுவோம், அது மதிப்பெண்களாக மாற்றி என்ன பண்ணுவோம், நல்ல மதிப்பெண்களை எடுத்து வாழ்க்கையில் வெற்றி பெறுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.